என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வலிகளை கொடுத்துள்ளன. நீ உனது தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த ஒரு வகையிலும் அது உதவி செய்யாது. நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே. குறுக்கு புத்தி சுயநலமானது, விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடமற்ற நிலை, முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவராகவும் மனித தன்மையுடன் கூடிய கூர்மையான புத்தியுடன் இருக்க வேண்டும் குழந்தையே. என் வார்த்தைகளை நம்பு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவா. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் அப்பா அம்மாவாகிய இந்த saiappa நான் உனக்கு துணையிருக்கின்றேன். எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். சூழலை நம்பு. பிரயோகப்படுத்தும் வார்த்தைகளில் கவனமாயிரு. நம்பிக்கை வை. இல்லையெனில் எதுவும் இல்லை என்ற நிலைக்கு வராதீர்கள். யாரை நம்பியும் இங்கு நாம் பிறக்கவில்லை. நமக்கு நாம் தான் இறுதி வரை வருவோம் என்ற ஒன்றை மட்டும் நினைவில் வைத்திருங்கள். பிரச்சனை ஓய்ந்தது. எந்த பழக்கத்தையும் சன்னல் வழியாக தூக்கி எறிந்துவிட முடியாது. கையை பிடித்து படிப்படியாக இறங்கி அழைத்து போய்தான் வெளியேற்ற முடியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அது ஒரு சில மணி நேரங்களிலோ சில நாட்களிலோ மறைந்துவிடும் குழந்தையே. எந்த துன்பமாக இருந்தாலும் அதுவும் நம்முடன் இருந்து விடப்போவதில்லை. அழும்போது தனியாக அழு, சிரிக்கும்போது நண்பர்களோடு சிரி. ஏனென்றால் இந்த உலகம் விசித்திரமானது. கூட்டத்தோடு அழுதால் நடிப்பு என்பார்கள், தனியே சிரித்தால் பைத்தியம் என்பார்கள். புரிந்து கொள்ள முடியாத உலகம். நீயாவது புரிந்து கொள். அதனால் கவலை கொள்ளாமல் பிரச்சனையை எதிர்நோக்கும் அளவிற்கு மனதை பக்குவப்படுத்திக் கொள். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய் குழந்தையே? பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மனநிம்மதியை பெறப்போகின்றாய். காரிருளை ஒளியானது மறைத்து பிரகாசிப்பதைப் போல உனது துன்பங்களும் நிச்சயமாக ஒரு நாள் மறையும். நம்பிக்கையுடன் இரு. கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவார். நான் வாழ வைப்பேன். ஏற்றங்களும் இரக்கங்களும் வாழ்வில் ஒரு குறிக்கோளை நினைத்தே பயணிக்கின்றன. வாழ்க்கை இத்தனை நாள் பள்ளத்தை நோக்கி பாய்ந்ததல்லவா?
எனவே கை தூக்கி விடவே நான் உன் கரம் பற்றினேன். நானே மாற்றத்தை தருகின்றேன். நம்பி இரு. நான் வருவேன் தினமும் உனக்காக. நிலைகுலைய வைக்கும் துன்பம்தான் நிலையான அஸ்திவாரத்தை நிறுத்தி காட்டும். எத்தனை பெரிய ராஜ்யமோ அதற்கு ஈடான அஸ்திவாரமும் தேவையல்லவா? எல்லாமும் ஒரு காரணத்திற்காகத்தான் குழந்தையே. கண்ணீர் கொண்டு இமைகளை நனைக்காதே. நான் வருவேன். கவலையை நீ சுமக்காதே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ கவலைப்பட தேவையில்லை. எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவிற்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக இருக்கும். எவன் முன்னால் அவமானப்படுகின்றோம் என்று தெரிந்தும் அவன் முன்னே சாதித்து காட்ட நினைத்தும் மீண்டும் மீண்டும் தோல்வியை தழுவுகின்றேன் என வருந்துகிறாயா? இன்று சிரித்தவன் நாளை அழத்தான் போகின்றான். வென்று முடித்து நீயும் சிரிக்கத்தான் போகின்றாய். அந்த நாளும் வெகு தூரம் இல்லை. நானும் உன்னை விட்டு விலகவும் இல்லை. அழாதிரு குழந்தையே. புத்தி ஆயிரம் சொல்லும். நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும். ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று. அதனால்தான் இத்தனை துன்பம் நான் தான் தந்தேன் என்று புத்தி என்னை திட்டினாலும் உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என உன் மனம் என்னையே சுற்றி சுற்றி வருகின்றது. உன் மனதிற்கு தெரிவது ஒரு நாள் உன் புத்திக்கும் தெரியும். அன்று நான் இது நாள் வரை தந்த துன்பத்தின் காரணமும் புரியும். உன் வாழ்க்கை பாதையில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும் தங்கமே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். நான் துணை நின்று அனைத்தையும் நிகழ்த்துவேன். யாரேனும் உன்னை அவமதித்தால் அல்லது உன் மதிப்பை புரிந்து கொள்ளவில்லை என்றால் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்டீர்கள். கடவுள் எதையும் மதிப்பற்றதாக ஆக்குவதில்லை. கடவுள் எல்லாவற்றையும் அறிந்தவர். உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது குழந்தையே. அன்பு குழந்தையே, நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றா. நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றா? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் என் கையை பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றா. நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். எந்த சூழ்நிலைகளை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்துக் கொண்டால் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும். என் நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் Sai உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை சேரும் என்பதை நீ உறுதியாக நம்பு. நீ எவ்வளவு பெரிய சிக்கலில் இருந்தாலும் உன்னை காப்பதற்கு 7 கடல் தாண்டி நான் வருவேன். அதனால் நீ தைரியமாக இரு. நீ எங்கு சென்றாலும் என் உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு மன வலிகளை அதிகம் கொடுப்பவர்களுக்கு தெரியாது. உனக்கு துணையாக உன் அருகில் நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்று. யான் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு என்று நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும். கலங்காதே தங்கமே. மிகப்பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள், கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிகப்பெரிய செல்வம் தர்மம். உயர பறக்க ஆசைப்பட்டால் உழைக்க கற்றுக்கொள். சுகமாக வாழ ஆசைப்பட்டால் சுமையை ஏற்க கற்றுக்கொள். எதை உன்னால் முடியவே முடியாதென கேலி செய்யப்பட்டாயோ அதையே உன் அடையாளமாய் மாற்றிக் காட்டு. எந்த சந்தர்ப்பமும் அமையவில்லையே என்று காலத்தின் மீது பழி போடுவதை விட உனக்கான சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்க முயற்சி எடு. முயற்சி எடுக்காமல் எங்கும் எதுவும் சாத்தியப்படாது குழந்தையே. யார் உன்னை மிதித்தாலும் மனம் தளராமல் வாழ்க்கையில் முன் செல்ல வேண்டும் என்று நமக்கு முதல் முதலில் பாடம் கற்றுக் கொடுத்த குரு மிதிவண்டி மட்டுமே. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். பொறுமையும் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக தீர்த்து விடலாம். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே சிறந்த மனிதனாகின்றான். உன்னை நீ இழந்து விட்டால் உன்னை சுற்றி உள்ளவர்களை உன்னால் காப்பாற்ற இயலாத குழந்தையே. மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும். இல்லையெனில் மௌனமாக இருப்பதே சிறந்தது. மேய்ப்பவன் கையில் இருக்கும் குச்சி தண்டிப்பதற்காக அல்ல, வழி நடத்தி செல்வதற்காக. அன்பு குழந்தையே, ஒரு விடயத்தில் நீ தடுமாறினால் அமைதி கொள். அதனை கட்டுப்படுத்தும் வழியை உன்னால் மட்டுமே அறிய முடியும். உனக்குள் இருக்கும் உன்னை நம்பாமல் உன்னால் அதனை வெற்றி கொள்ள இயலாது. பாதிக்கப்பட்டால்தான் என் வலி தெரியும். வெளியே நின்று ஆயிரம் சொல்லலாம் என சொல்லாதே. மனதை தொட்டு சொல். இதுவரை நான் எதிலிருந்து உன்னை காப்பாற்றவே இல்லையா என்று. அன்று முடிந்த என்னால் இன்று மட்டும் முடியாமல் போகுமா? நம்பி இரு தங்கமே. ஒவ்வொரு முடிச்சாய் அவிழும். நான் உன்னை எல்லாவற்றிலிருந்தும் வெளிக்கொண்டு வருவேன். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். என் தங்கமே, நம் கூட இருப்பவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் எடுக்கின்ற சின்ன சின்ன முடிவுகள் கூட நம் வாழ்க்கையை மாற்றி புரட்டி போட்டுவிடும். 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரையும் எதிர்பார்த்து நிற்காதே. கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும் குழந்தையே. இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடமும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்று. சாதாரணமாக சொல்லும் உண்மைகளை விட கண்ணீர் மல்க சொல்லும் பொய்கள் அநேக இடங்களில் நம்பப்படுகின்றன. கலியுகமாயிற்றே. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது குழந்தையே. விரும்பித் தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது.
இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது குழந்தையே. நீ எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில் தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக அதை எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வை தேடு. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவது தான் இலக்கை அடைய மூல காரணமாகின்றது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை துவங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. இப்பிறப்பிலும் இனி வரப்போகும் பிறப்புகளிலும் உனக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்க முடியாது. நான் அதை பார்த்துக் கொள்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றிக் கொள்வேன். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீயே என்னை வெறுத்து சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் சுற்றி இருப்பேன் தங்கமே. நாம் நினைத்தாலும் நிரந்தரமாக இன்பத்தை இருக்க வைக்க முடியாது. அதுபோலவே துன்பத்தை துரத்தி விடவும் முடியாது. அதுவாகவே வரும், அதுவாகவே போகும். ஓர் அறையில் கண்ணை மூடு, உன்னுள் உன்னை தேடு. தேட தேட நீ வருவாய். உன் நிலையை நீ அறிவாய். எல்லோரும் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார்கள். ஆனால் அது நம் கையில் மட்டும் இல்லை, நம்மை சுற்றி இருப்பவர்கள் கையிலும் தான் இருக்கின்றது. விட்டு கொடுத்து போகும் மனம் இருந்தால் விட்டு விட்டு போகும் மனம் வரவே வராது குழந்தையே. மகிழ்ச்சியாக வாழ 1000 வழிகள் இருக்கின்றது. ஆனால் கவலையின்றி வாழ 3 வழி மட்டுமே. வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பது தான். சந்தேகத்திற்குரிய விஷயங்கள் மன இறுக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. எனவே அனைத்து விஷயங்களுக்கும் நீங்கள் விடை காண அவசியம் இல்லை. நீங்கள் தன்னை சௌகரியமாக வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய அளவில் உங்கள் முன்னேற்றத்திற்கான முயற்சியை துவங்குங்கள். நீ ஏன் தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இருக்கின்றாய் தங்கமே? அனைத்திற்கும் தீர்வு உண்டு. நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காதே. யாரிடமும் தேவையில்லாமல் விவாதம் செய்யாதே. நான் சொல்வதை மட்டும் கேட்டு என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. மற்றும் என் பூஜையை மறவாமல் செய்து வா. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் Sai நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். ஏன் சாயப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கின்றா?
இதற்கு என்னை கொன்றே இருக்கலாமே என எப்படி உனக்கு கூற மனம் வருகின்றது தங்கமே? உன்னை தினமும் வருத்துவதற்காகவும் அழ வைப்பதற்காகவும் தான் நான் படைத்தேன் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக இல்லை. கருமத்தை கடக்கவே இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்தேன். இத்தனை நாள் துன்பம் கொடுத்தேன் என நம்பினாயல்லவா? இன்பமும் நான் தருவேன் என நம்பு. நிச்சயம் என் பார்வை உன் பக்கம். அதை நீ மறவாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். இனி மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வாய். உன் கனவுகள் அனைத்தும் நான் நிறைவேற்றுவேன். என் கண்மணியே, உனக்கு என்மேல் அளவில்லா நம்பிக்கையுள்ளது. ஆனால் பொறுமைத்தான் துளியும் இல்லை. எதற்கும் அவசரப்படாதே என்று எத்தனையோ தடவை சொல்லிவிட்டேன். இருந்தும் நீ என் பேச்சை கேட்க மறுக்கின்றாய். உன்னை அடைய வேண்டியது கண்டிப்பாக உன்னிடம் வந்தடையும். நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை அமைதியுடன் பொறுமைக்குள். ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்கக்கூடாது. உட்காருகின்ற வயதில் நீ நினைத்தாலும் ஓட முடியாது. நிறைய துன்பங்களை சுமந்தாலும் புன்னகைக்க மறந்து விடாதே. ஒரு நாளில் வாடிவிடும் பூக்கள் கூட அழுவதில்லை குழந்தையே. ஏன் வைரமே, ஒரு சில நேரங்களில் நம்பிக்கையை இழக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். நான் எல்லா சூழ்நிலையிலும் உன்னுடன் துணையிருக்கின்றேன். உன் மனதை எப்பொழுதும் என்னில் வை. பட்ட துயரங்களை மறந்து நிம்மதியாக புது வாழ்க்கை வாழ்கிறாய். உன் மனதை அலைக்கழிக்க நிகழ்வுகள் நிகழ்கின்றதே என கலங்காதே. உன்னை சோதிக்கவே இவையெல்லாம் நிகழ்த்தப்படுகின்றன. உறுதியுடன் இரு. உன் வாழ்க்கை சக்கரம் இனி நன்மைகளை நோக்கியே சுற்றும். நீ என் விருப்பப்படியே ஒரு நல்ல நிலைக்கு வருவாய். உன் கனவை நான் நிறைவேற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையான சிந்தனையை அனுமதிக்காமல் இரு. விவேகத்துடன் செயல்படு. என்ன செய்தாலும் என்னை நினைவில் கொள். நீ என்னிடம் தினமும் முறையிட தேவையில்லை குழந்தையே. ஒரு முறை கூறினாலே போதும், நான் உனக்கானதை தருவேன். உன் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய திருமண வாழ்வில் நான் நிச்சயமாக சந்தோஷத்தை கொண்டு வருவேன். கலங்காதே, நான் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான வரத்தை தந்துவிட்டேன். இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இந்த கட்டம் போகும், புதிய கட்டம் வரும். முள்ளின் பாதையில் நடக்க கற்றுக்கொள். இரவு இருட்டாக இருந்தால் பகலும் உதிக்கும் என மறந்து போகாதே. என்னை நம்பு குழந்தையே. உன் துன்பங்களை எனக்கு பிச்சையிடு. இன்பங்களை நான் உனக்கு அள்ளித் தருகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. நடந்து முடிந்ததை நினைத்து புலம்பாதே. இனி நல்லதையே நினை, நல்லதையே பேசு. நீ எதை அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே நடக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசியோடு நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவாய்.
இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.